அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு. எல்லாருமே நாளைக்கு மறக்காமல் இந்த விஷயத்தை வந்துட்டு செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடந்தேறும். மேலும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இனி கடகட கடன்ட்டு முன்னேறும். மேலும் உங்களுக்கு ஏதாவது பணம் வரவில் தடைகள் இருந்தது, யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து இன்னும் அது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட அந்த தடை நீங்கி அவங்களே உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பும் வந்து அதிகம். சரி, அது என்ன விஷயம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாளைய நாள் ஏப்ரல் மாதத்தின் 2ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை ரொம்ப ரொம்ப விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைய நாளில் நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதியானது அமைஞ்சிருக்குது. இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகியம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு திதியாக கருதப்படுது. மேலும் இது வசந்த நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லலாம். வருஷத்துல 2 முறை இந்த வசந்த பஞ்சமி வருங்க. புரட்டாசி மாதத்திலையும் வரும், பங்குனி மாதத்திலையும் வரும். அம்பிகையின் வழிபாட்டிற்கு உரிய இந்த வசந்த நவராத்திரி அப்படிங்கிறதே விசேஷமானது. இதில் வரக்கூடிய அந்த 9 நாட்களுமே தனி சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அருள் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாவே பண வரவுல எந்த ஒரு கஷ்டமும் வந்து நமக்கு ஏற்படாது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே கற்பூரவள்ளி இலைகள் 5 கிடைச்சா ஒரு பரிகாரம் வந்து செய்யுங்கன்னு சொல்லி நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டாச்சுங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த இலை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நாளைய நாளில் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே அவசியம் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. உங்கள் வம்சத்திற்கே பண கஷ்டம் வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான தேதிகள், கிழமைகள், திதிகள், சில பிரபஞ்ச எண்களினுடைய சேர்க்கைகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று போடுவேன் இல்லையா? ஏன்னா இந்த குளிக்கும்போது நம்மளுடைய உடம்பும் வந்து சுத்தமாகும். அதே போல் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் செஞ்சு குளிச்சிங்க அப்படிங்கும்போது பணவரவில் இருக்கிற தடைகள் நீங்கும், உங்களுடைய மனதும் வந்து சுத்தமாகும், உங்களுடைய ஆறா வந்து கிளென்சிங் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மங்களத்தை குறிக்குது. மங்களம் அப்படின்னாவே நம்ம நினைவுக்கு வருவது மஞ்சள் தூள் தான். அப்போ நாளைக்கு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பிடிச்சு வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்து குளிங்க.
இந்த மஞ்சள் தூளே கஸ்தூரி மஞ்சளாக இருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அது இருந்ததுன்னா அது வந்து போடுங்க. இல்லைன்னா வீட்டில் எந்த மஞ்சள் பொடி இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் வந்து கலந்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கும்போது மறக்காமல் அவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் இந்த மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் கலந்துருங்க. அதாவது பெண்கள் தான் மஞ்சள் போட்டு குளிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. இந்த மஞ்சள் கலந்த தண்ணீர் குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கிருமிகளும் வந்துட்டு குறையும். அதனால் சயின்ஸ் ரீதியாவது குளிக்கணும்னு சொல்லி அவரையும் வந்து குளிக்க சொல்லுங்கள். இப்படி மஞ்சளை கலந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் டாலர் சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த டாலர் சிம்பல் அப்படிங்கிறது ரெய்க்கியில் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் தண்ணீர் மேற்பரப்பில் வரைஞ்சிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. தலைக்கு தான் குளிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது, உடம்புக்கும் கூட குளிச்சுக்கலாம். தலைக்கு வந்து 3 சொட்டு தண்ணீரை நீங்கள் தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். சரி, இந்த வீடியோ வந்து நாங்கள் லேட்டாக தான் பார்த்தோம், ஆல்ரெடி குளிச்சிட்டோம் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு முழுக்க இந்த திதியானது இருக்குது. அதனால் நாளைக்கு எந்த நேரத்தில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இது போல் தண்ணீரை நீங்கள் ரெடி பண்ணி குளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நல்லது. குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க முகம் கை காலாவது கழுவிக்கிறது அற்புதமான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். அடுத்தது குளிச்சு முடித்த பிறகு மறக்காமல் க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நாளைக்கு புதன்கிழமை நாளாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை தான். அதனால் இந்த கலரில் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்களுக்கு குளிச்சு முடிச்ச உடனே வீட்டில் பச்சை கலரில் ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெளியில் போயிட்டு பொறுமையாக கடையில் போய் வாங்கிட்டு வந்து நாளை இரவுக்குள்ளாரையாவது நான் சொல்கிறத வந்து செஞ்சுருங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இது வந்து நம்ம கைகளில் இருக்கக்கூடிய சக்ராஸை வந்து ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். ஏன்னா நம்ம பணம் வாங்குகிறோம் கொடுக்குறோங்கும் போது அதிகபட்சமாக நம்மளுடைய கைகளை தான் வந்து பயன்படுத்துவோம். அப்போ நம்ம கைகள் வந்து புனிதமானதாக இருக்கணும். அதனால் அடிக்கடி இப்படி கையை வந்து தேய்ச்சிக்கிறது நல்லது. இப்போ இதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை தங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடெல்லாம் செய்யும்போது நீங்கள் வடக்கு பக்கம், அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். இந்த சமயத்தில் யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம தண்ணீரினுடைய மேற்பரப்பில் டாலர் சிம்பிள் வரைஞ்சோம் இல்லையா, அதே சிம்பலை இந்த வட்டத்துக்குள்ளேயும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். I am a powerful money magnet. நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I am rich. நான் பணக்காரன். I am a millionaire. நான் கோடீஸ்வரன். 4 திசைகளிலிருந்தும் என்னிடம் பணம் வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் வந்து கிடைக்கிறது. எனக்கு கிடைத்திருக்கும் பணத்தை வைத்து நான் நிறைய பேருக்கு வந்து உதவி செய்கிறேன். என்னிடமிருந்து செலவாகும் தொகையானது 2 மடங்கு வேகமாக என்னிடமே திரும்பி வருகிறது. நான் மிகவும் செல்வ செழிப்புடன் வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக பணம் நம்மக்கிட்ட இருந்தால் எவ்வளவு சந்தோஷப்படுமோ, அந்த பணத்தை வச்சு நம்ம என்னென்னவெல்லாம் பண்ணணும்னு நினச்சோமோ அதெல்லாம் நடந்துட்ட மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணணும். இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச அஃபர்மேஷன்ஸ். இது இல்லாமல் உங்களுக்கு எதெல்லாம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொன்னால் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து நீங்களே ஓனாக வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ், தமிழ் எதில் வேணாலும் நீங்கள் இதை வந்துட்டு சொல்லிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாளைய நாள் முழுக்க உங்கள் கையில் உள்ள இந்த சிம்பிள் வந்து அழியாத மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சு அப்படின்னா எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் மறுபடியும் இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. உங்களுடைய கணவர் விருப்பப்பட்டார் அப்படிங்கும்போது அவருடைய கையிலையும் வந்துட்டு நீங்கள் இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சி வைங்க. நாளைக்கு பணவசியத்துக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த பணவசிய குளியலாகட்டும், இந்த சிம்பல் வரைகிறதாகட்டும் அற்புதமான மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தரும். நான் ரெகுலராக சொல்கிறது தான், சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு வந்து பலன் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் சில விசேஷமான அமைப்புகள் சேர்க்கைகளெல்லாம் இருக்கும்போது நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக அது வந்துட்டு கை கொடுக்கும். மேலும் இந்த வசந்த பஞ்சமி குறித்து நிறைய விதமான பரிகாரங்கள், குறிப்பாக பணவசியத்துக்கான பரிகாரங்கள் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட அந்த பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஒரு சில நாட்களில் டைமுக்குன்ட்டு வீடியோ போடுவேன், ஒரு சில நாட்கள் முக்கியமானதாக இருந்துச்சு அப்படிங்கும்போது எந்த நேரத்தில் வேணாலும் வீடியோ போடுவேன். அப்போ வந்துட்டு நீங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த வீடியோவும் அதில் நான் டைம் வந்து கொடுத்துருப்பேன், அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிஸ்டர் நான் இதை மிஸ் பண்ணிட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. அதனால் நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா நீங்கள் மறக்காமல் பெல்லை வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.